நாற்பது சைஸ், நாற்பத்தி ரெண்டு சைஸ், நாற்பத்தி நாலு சைஸ், இந்த மூணு சைஸ் ப்ளவுஸுக்குமே முன் கிராஸ் எந்த அளவுக்கு வச்சு கட்டிங் பண்ணணும். இன்றைக்கி ஒரே வீடியோவில் நாற்பது சைஸையும் நாற்பத்தி ரெண்டு சைஸையும் நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸை ஒரே வீடியோவில் கட்டிங் பண்ண போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக முன் கிராஸு கட்டிங் பண்ணி தைக்கும் பொழுது சுருக்கம் இல்லாமல் ஃபிட்டிங்காக நல்லா எடுப்பாக இருக்கணும். இந்த முன் கிராஸ் பகுதியில் டவுட்டாக இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஓட விடாமல் பாருங்கள். முன் கிராஸ் என்பது ரொம்ப முக்கியமானது. நாற்பது சைஸ், நாற்பத்தி ரெண்டு சைஸ், நாற்பத்தி நாலு சைஸ் ஒரே வீடியோவில் இன்றைக்கி நியூ ஃபேஷன் சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தோழர்களே, முதல்ல நம்ம நாற்பது சைஸ் ப்ளவுஸை தான் எடுத்திருக்கோம். நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதே அளவுக்கு நம்ம எப்படி முன் கிராஸை கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல நாற்பது சைஸ் ப்ளவுஸில் பார்த்துடலாம்.
பிளவுஸினுடைய உயரம் பதினாலரை இன்ச்சு, சரியா? அப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு வைக்கணும் பாருங்க தோழர்களே. இப்ப நம்ம இந்த இடத்துல இருந்து, அதாவது பிளவுஸினுடைய ஷோல்டர் வெட்டியிருக்கோம் பாத்தீங்களா, இந்த உயரம் இதுல இருந்து சரியா அப்படியே வந்து நான் பத்தரை இன்ச்சில் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டேனா பதினொன்றரை ஒன்று, பன்னெண்டரை ரெண்டு, பதிமூன்றரை மூணு, சரியா பதிமூன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கோம் நல்லா கவனிச்சு பாருங்க. பிளவுஸினுடைய உயரத்துல இருந்து பத்தரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பதிமூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். பிளவுஸினுடைய மொத்த உயரமே பதினாலரை இன்ச்சு தான், சரியா? இப்ப இந்த ரெண்டுக்கும் பாருங்க மூணு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கரெக்டா மூணு இன்ச்சில் இருக்கு, டிஃபரண்டேஷன் ஆகக்கூடாது. பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம மார்க் பண்ணிய பகுதியிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிருவோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிருவோம். கோடு போட்டுட்டோமா? இந்த ரெண்டு கோடும் போட்டு முடிச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ரெண்டு கோடுமே மூணு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். மூணு இன்ச்சில் தான் கரெக்டா இருக்கு. சரி, அடுத்த மார்பினுடைய மைய பகுதி எவ்வளவு வைக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா நாலு இன்ச்சு போதுமானது. நாற்பது சைஸ் பிளவுஸ்ல மார்பு கொஞ்சம் பெருசா இருக்கிறவங்களுக்கு நாலே ஹால் வைக்கலாம் அல்லது நாலரை வைக்கலாம். இவங்களுக்கு மீடியம் சைஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நான்கு போதுமான அளவு தான். வச்சுட்டோமா? நாலு இன்ச்சு மார்க் பண்ணியதற்கு பின்னாடி அடுத்து நான் இந்த கீழ்கோட்டுல இருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்றேன். அடுத்து இந்த கீழ்கோட்டுல இருந்து இந்த ஹாம்கோல் சைடு இருக்கு பாத்தீங்களா, இந்த சைடுல ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இப்ப பாருங்க, நம்ம இந்த ஒரு இன்ச்சு இருக்கு பாருங்களேன், இந்த ஒரு இன்ச்சில இருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணோமா, இந்த இடத்துல சரியா நம்ம ஒரு கோடு போட்டு விட்டோம். கிராஸா இருக்கா? அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சில இருந்து நாலு இன்ச்சுக்கும் ஒரு கோடு போடுறோம். கிராஸா இருக்கா? கிராஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா? நம்மளுடைய மெஷர்மெண்ட் நாற்பது சைஸினுடைய மெஷர்மெண்ட் இதுதான். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம வரைஞ்ச இடத்த அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம்.
அவ்வளவுதான், கட் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம வந்து மார்பினுடைய மைய பகுதி நாலு இன்ச்சு இருக்கா, இந்த நாலு இன்ச்சை அப்படியே மடிக்கிறோம். கரெக்டா மடிச்சு இந்த அளவுக்கு நீவிக்கிறோம். நீவிக்கிட்டோமா? இப்போ நம்மளுக்கு எங்கேயாவது அப் அண்ட் டவுன் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டா நம்ம அப் அண்ட் டவுன் ஏற்பட்டிருக்கு. இந்த கிளாத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன் இந்த கிளாத்தை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிரேசியர் போடும் போது அந்த சேஃபுக்கு கரெக்டா போய் இந்த கிராஸ் உட்காந்துக்கிறோம். அதனாலதான் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சரி, இப்ப டாட் பிடிக்கக்கூடிய அளவு எவ்வளவு வைக்கணும் இந்த பிளவுஸுக்கு? நாற்பது சைஸ் பிளவுஸ்ல மார்பகம் பெருசா இருக்கிற பெண்களுக்கு ஒன்னே முக்கால் வைக்கலாம். ஆனா இவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு போதுமானது. இப்ப நம்ம இந்த ஒன்றரை இன்ச்சுல நம்ம மார்க் பண்ணிக்கிருவோம். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த இடத்த நம்ம அர்க்காத் பண்ணிக்கிறோம். அர்க்காத் பண்ணிக்கிட்டோமா? அர்க்காத் பண்ணி முடிச்சோன்னா இப்ப பாருங்க, உங்களுக்கே தெரியுதா எந்த அளவுக்கு கிராஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரண்ட் பகுதியை நான் அப்படியே திருப்புறேன். திருப்பி ஹாம்கோலை வந்து குடஞ்சு கட்டிங் பண்ணணும். அதாவது பிளவுஸ் போடும் பொழுது ஹாம்கோலினுடைய முன்பகுதி சுருக்கம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பிளவுஸினுடைய முன்பகுதி ஹாம்கோலை சரியான முறையில குடையாததுனாலதான் அந்த பிரச்சனை வருது. இப்ப நான் எப்படி குடைஞ்சு கட்டிங் பண்றேன் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு பாருங்க. அவ்வளவுதான் தோழர்களே, இப்ப நம்ம குடைஞ்சு கட்டிங் பண்ணிட்டோம். இதனுடைய அளவையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. சரியா அரை இன்ச்சில் இருக்கு. சரியா, இந்த அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம கட் பண்ணாலே இந்த பிளவுஸுக்கு போதுமானது. இப்ப நம்ம நாற்பது சைஸ் பிளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோம். நாற்பது சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை எடுத்துக்கிட்டோம். எடுத்ததற்கு பின்னாடி நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரண்ட் பகுதி, இதையும் எடுத்து மேலே வச்சுக்கிட்டோம். சரி, மேலே வச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு விட்டம் பாருங்க, அது கரெக்டா வந்திருக்கு. இந்த இடத்துல அரை இன்ச்சு விட்டம் பாருங்க, அது சரியா வந்திருக்கு. இந்த பக்கத்து எக்ஸ்ட்ரா எதையுமே நம்ம விடல, அதனால அது கரெக்டா இருக்கு.
தோழர்களே, நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸ் பகுதியை இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். முதல்ல நம்ம நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கு எந்த அளவுக்கு முன் கிராஸ் வச்சு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். அடுத்து நம்ம நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸுக்கு முன் கிராஸ் உயரம் எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ண போகிறோம். அதாவது பிளவுஸினுடைய முன்பகுதியை கட் பண்ணுறதுக்கு பாருங்க, ஓப்பன் பகுதி நமக்கு பக்கத்தில், அதாவது நம்ம சைடு இருக்கிற மாதிரியே போட்டுக்கிட்டேன். இந்த மடிப்பு வந்து நம்மளுடைய ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரி நம்ம இந்த கிளாத்தை போட்டுக்கிட்டோம். நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸ்க்கு முன்பகுதி கிராஸ் எந்த அளவுக்கு போடணும் அப்படிங்கிறத நீங்க நல்லா டீட்டெயிலாக பாருங்க. நானும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன் பாருங்க. நம்ம எந்த அளவுக்கு கிராஸாக போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரி இங்கேயும் எந்த அளவுக்கு கிராஸாக இருக்கு அப்படின்னு தெரியுதா? நல்லா பாருங்க. இந்த கிராஸ்ல இருந்தா மட்டும்தான் நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸுக்கு அந்த மார்பினுடைய அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா கரெக்டாக உட்காரும். நான் அந்த அளவுக்கு தான் கரெக்டாக போட்டுக்கிட்டேன். இதனுடைய அளவையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
பேக் பகுதியினுடைய கிராஸை நான் எந்த அளவுக்கு போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, அளவையும் சொல்லி காமிக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் இருந்தால் தான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து பேக் தட்டினுடைய கிராஸ் பகுதி ரெண்டரை இன்ச்சில் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டரை இன்ச்சில் இருக்கு. சரியா? இந்த கிராஸ்ல இருந்தால் தான் மார்பினுடைய ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கரெக்டாக இந்த அளவுக்கு கிராஸ் போட்டுக்கிட்டோம். இப்போ போட்டதற்கு முன்னாடி இதை எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கோம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம வந்து பேக் பகுதியினுடைய ஷோல்டரை கட்டிங் பண்ணோம்ல, அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட் பகுதியினுடைய ஷோல்டரையும் நம்ம கட் பண்றோம். அதே மாதிரி ஹாம்கோலையும் பாருங்க, பேக் பகுதி பகுதியினுடைய ஹாம்கோலை நம்ம எப்படி கட் பண்ணோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் பகுதியினுடைய ஹாம்கோலையும் கட் பண்ணியிருக்கோம். இதுல எல்லாம் எந்த சேஞ்சஸும் கிடையாது. அடுத்து நம்ம எங்கே அளவுகள் வைக்கணும், அதாவது ஃப்ரண்ட் பகுதியை கட் பண்ணும் பொழுது நம்ம எங்கேயெல்லாம் அளவுகள் வச்சு சரியா கட் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. சரியா இந்த இடத்துல நான் அரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்றேன். சரியா? அதே மாதிரி இங்க பாருங்க, கரெக்டா நான் ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்றேன். அதாவது ஹாம்கோல் வரக்கூடிய இந்த பகுதியில சரியா அரை இன்ச்சும் கீழ் பகுதியில ஒன்றரை இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெக்கு வரும்ல, ஃப்ரண்ட் சைடில் நெக்கும் பேக் சைடு நெக் வருது பாருங்களேன். இந்த இடத்துல சரியா நான் அரை இன்ச்சில் மார்க் பண்றேன். மார்க் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம இந்த இடத்த அப்படியே கிராஸா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதே அளவுக்கு கிராஸா நம்ம ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டோமா? அதே மாதிரி இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சில இருந்து அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்தையும் அப்படியே நம்ம என்ன பண்றோம், கிராஸா கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி அடுத்து பாருங்க, நம்ம பேக் தட்டினுடைய கழுத்தின் அகலம் மூன்றரை இன்ச்சு அர்க்காத் பண்ணோம். அதே அளவு தான் ஃப்ரண்ட்லையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். சரியா? அர்க்காத் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி இப்போ நம்ம மறுபடியும் உங்களுக்கு பிளவுஸினுடைய உயரத்தை காட்டுறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. சரியா பதினாறு இன்ச்சில் இருக்கு. இந்த பதினாறு இன்ச்சு அளவுல, அதாவது ஒரு பிளவுஸுக்கு வந்து பதினாறு இன்ச்சு அளவு இருக்கு அப்படின்னா உயரம், இதற்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு சரியா ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல நம்ம ஏதாவது தவறு பண்ணணும் அப்படின்னா பிளவுஸ் ஃபிட்டிங்கே ஆகாது. இப்ப நம்ம பதினாறு இன்ச்சுக்கு கிராஸினுடைய உயரம் எவ்வளவு வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இப்ப நம்ம பேக் பகுதியை அப்படியே எடுத்துருவோம். எடுத்ததற்கு பின்னாடி இப்ப நம்ம நல்லா கவனிச்சு பாருங்க, பதினாறரை இன்ச்சு பிளவுஸினுடைய உயரம். சரியா? அதற்கு பாருங்க, நான் பன்னெண்டரை இன்ச்சு மார்க் பண்றேன். ஷோல்டர் உயரத்துல இருந்து பன்னெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு சரியா பதினஞ்சு இன்ச்சில் ரெண்டாவது மார்க் பண்றேன். சரியா? இப்போ இந்த ரெண்டு மார்க்குக்கும் நடுவுல வந்து சரியா மூணு இன்ச்சு இருக்கான்னு நான் பார்க்குறேன். கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்கு.
இவ்வளோ நாள் நான் ப்ளவுஸ் கட்டிங் உங்களுக்கு சொன்ன மெத்தேடு வேற, இன்னைக்கு ஒரு புதுவிதமான மெத்தேடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, நம்ம கீழே வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணோமா அந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். சரி, அந்த அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி கரெக்டாக இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான அளவு, நல்லா கவனிச்சு பாருங்க. கிராஸினுடைய அளவு இந்த இடத்துல வச்சோம் தெரியுமா? இப்போ நான் வந்து மறுபடியும் கோடு போட்டதுக்கு அப்புறமும் செக் பண்றேன், மூணு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக மூணு இன்ச்சில் இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் மூணு இன்ச்சில் இருக்கான்னு பார்க்குறேன், அதே மாதிரி மூணு இன்ச்சில் இருக்கு. சரியா? அடுத்து மார்பினுடைய மைய பகுதி, அதாவது சரியா வந்து நாலே கால் இன்ச்சில் நம்ம மார்க் பண்றோம். நல்லா கவனிச்சு பாருங்க, நாலே கால்லாம் மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? அடுத்து நம்ம என்ன ப்ராசஸ் பண்ண போறோம்? நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸினுடைய முன் கிராஸுக்கு மார்பினுடைய மைய பகுதி நாலே கால் வச்சதற்கு பின்னாடி அடுத்த நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும், என்ன அளவு வைக்கணும், எப்படி கட்டிங் பண்ணணும், இது வந்து ரொம்ப முக்கியம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம வந்து பேக் சைடில் வந்து அந்த தட்டை எடுத்துக்கிட்டு கரெக்டாக இதில் வச்சுருவோம். நம்ம மார்க் பண்ணிய பகுதிகள் எல்லாமே அப்படி அப்படியே இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருந்து கிராஸ் பண்ணது, இங்க இருந்து கிராஸ் பண்ணது எல்லாமே அப்படியே இருக்கான். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு வெயிட்டை வச்சுக்கிட்டு இதை கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதாவது கிராஸாக நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த சைடும் ஹாம் கோல் சைடும் இதை நம்ம கட் பண்ணுறோம். நல்லா கவனிச்சு பாருங்க. கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணி அதற்கு பின்னாடி அடுத்து நம்மளுக்கு பேக் தட்டுக்கு வேலை இல்லை, பேக் தட்டை எடுத்துருவோம். எடுத்ததற்கு பின்னாடி இந்த இடத்துல நம்ம எல்லா அளவையும் வச்சுட்டோம். வச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க இருந்து அதாவது கீழ்கோடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கீழ்கோட்டுல இருந்து சரியா நான் ஒரு இன்ச்சில் மார்க் பண்றேன். அதே மாதிரி இந்த ஹாம்கோல் சைடில் சரியா ஒன்றரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி அடுத்து பாருங்க, இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, இங்க இருந்து மார்பினுடைய மைய பகுதி நாலே கால் நம்ம மார்க் பண்ணோம்ல, சென்ட்ரு கரெக்டா அந்த இடத்துல நம்ம கிராஸா கோடு போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சில் இருந்து இங்கேயும் கிராஸா நம்ம ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டதற்கு பின்னாடி உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு கிராஸினுடைய அந்த ஸ்ட்ரக்சர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணியதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவோம். அதே மாதிரி லைட்டாக இந்த இடத்துலையும் பிசுறுகள் இருக்கு, இதையும் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம நாலே கால் இன்ச்சு மார்க் பண்ணோம் தெரியுமா, இந்த இடத்த அப்படியே மடிக்கிறோம். கவனிச்சு பாருங்க, அப்படியே மடிச்சு சென்டரை அப்படி நீவிக்கிறோம். நீவினதற்கு பின்னாடி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதை வந்து நான் நிறைய கட்டிங்கில் உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கிளாத்துகளை கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்ததற்கு பின்னாடி இப்போ நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு உண்டான அளவு வைக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு உண்டான அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸ்க்கு கரெக்டாக நம்ம ஒன்னே முக்கால் வைக்கணும். ஒன்னே முக்கால் வச்சாதான் அந்த பாடி லூஸ்க்கு கரெக்டான அளவு ஒன்னே முக்கால் நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம். வச்சதற்கு பின்னாடி இந்த இடத்தையும் அர்க்காத் பண்ணிடுறோம். அர்க்காத் பண்ணியதற்கு பின்னாடி நான் அப்படியே திருப்புறேன் பாருங்க, எந்த அளவுக்கு முன் கிராஸ் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ரொம்ப கரெக்டாக வந்திருக்கும்.
அடுத்து பாருங்க, நம்ம வந்து ஹாம் கோலை குடஞ்சி கட் பண்ணுறோம். இந்த ஹாம் கோலினுடைய அளவு சரியா அரை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல பிசுறுகள் இருக்கு, இதையுமே நம்ம வெட்டி எடுத்துடணும். பாருங்க, நம்ம நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியவும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். பேக் தட்டை எடுத்துக்கிட்டோம். பேக் தட்டில் வந்து அதற்கு மேலே நம்ம ஃப்ரண்ட் பகுதியை வச்சுருவோம். ஃப்ரண்ட் பகுதியை வச்சு எந்த அளவுக்கு சரியா வந்திருக்கா அப்படி நம்ம கட்டிங் பண்ண அளவு வச்ச அளவுகள் எல்லாமே சரியா வந்திருக்கான்னு பார்க்குறோம். பாருங்க, கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு கேப் கரெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி அரை இன்ச்சு கேப் இங்கே வந்திருக்கு. ஹாம்கோலோட குடஞ்சு கட்டிங் பண்ணது சரியா அரை இன்ச்சில் வந்திருக்கு.
நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கும் நாற்பத்தி நான்கு சைஸ் ப்ளவுஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸை கட்டிங் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸுக்கு தான் முன் கிராஸ் எந்த அளவுக்கு வைக்கணும்னு சொல்ல போகிறேன்.
பாடி லூசி எந்த அளவுக்கு வச்சோம், உயரம் எந்த அளவுக்கு வச்சோம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக மறுபடியும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ளவுஸில் ப்ளவுஸினுடைய உயரம், அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த ப்ளவுஸினுடைய உயரம் பதினாலு இன்ச்சு இருந்துச்சு. நம்ம பதினாலரை வச்சுக்கிட்டோம். அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும். அதனால் கரெக்டாக பதினாலு தைக்கும் பொழுது அளவு ப்ளவுஸ் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். சரியா? இப்போ பாடி லூஸ் வந்து பத்தரை இன்ச்சு, பத்தரையும் பத்தரையும் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றும் இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு, நான்காக பிரித்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த கோடு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம்ல, இது எல்லாமே தையலுக்குள்ளே போயிடும். தேவைன்னா அவங்க பிரித்து விடுற அளவுக்கு துணி, அந்த துணியை தான் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு வச்சு வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த சைஸை வரைஞ்சது முடித்ததற்கு பின்னாடி இப்போ பேக் தட்டை நம்ம கம்ப்ளீட்டாக வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதுக்கு உடனே இப்போ நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலாக இந்த அளவுகள் எல்லாத்துக்குமே பொருந்துமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தாது. ஒவ்வொரு அளவு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு சைஸ் மாறும். அதனால் நம்ம அளவு ப்ளவுஸ் அவங்க என்ன கொடுக்குறாங்க, அவங்க அளவு ப்ளவுஸு சரியாக இருக்கா கரெக்டாக இருக்கான்லாம் கரெக்டாக நம்ம கேட்டுக்கிட்டு தான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும். சரியா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களே, இந்த அளவு ப்ளவுஸ்லாம் வந்து சரியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதே அளவுக்கு கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது கூட அந்த அளவை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக வரைஞ்சி கட்டிங் பண்ணிக்கிட்டோம்னு. கட்டிங் பண்ணி முடிஞ்சவொடனே இந்த கீழே ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்குவோம். இந்த அர்க்காத்தினுடைய அடையாளம் தைக்கும் பொழுது நம்மளுக்கு மடிக்கிறதுக்கு உண்டான அடையாளம். அதனால தான் இந்த இடத்துல நம்ம அர்க்காத் பண்ணிக்கிறோம். அடுத்து பாடி லூஸு, இங்கே தான் நம்ம கரெக்டாக கையெல்லாம் ஜாயின் பண்ணி முடித்து கொண்டுட்டு வந்து தையலை நிப்பாட்டுற இடம் ஹாம்கோல் சைடு. சரியா? அதனால இங்கேயும் நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அடுத்து கழுத்தினுடைய அகலம், இங்கே தான் நம்ம கழுத்தை வச்சு தைக்க போகிறோம். அதனால கழுத்தினுடைய அகலத்தையும் நம்ம அர்க்காத் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ண போகிறோம். பேக் தட்டை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணுவதற்காக இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கிறணும். ஃபோல்டிங் பகுதி நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி போட்டுக்கிறணும். சரியா?
இப்போ நம்ம பேக் தட்டை எடுத்து போடுறோம். ஆக்சுவலாக இது கிராஸ் கட்டிங். இந்த கிராஸ் கட்டிங்கை எந்த அளவுக்கு நான் கிராஸாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். இதுதான் ஸ்ட்ரெயிட்டு, சரியா? இந்த ஸ்ட்ரெயிட்லேருந்து இப்போ நம்ம கிராஸாக எந்த அளவுக்கு போட்டிருக்கோம், இதை எந்த அளவுக்கு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்துக்கோங்க. கஸ்டமர் எந்த மாதிரி கிராஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு கட்டிங் பண்ணுங்கள். என்ன காரணம் அப்படின்னா, சில பேர் கூர்மையாக போடுவாங்க, சில பேர் வந்து நார்மலாக போடுவாங்க, சிலருக்கு வந்து அதாவது வந்து கூர்மை இல்லாமல் ரொம்ப கூர்மையெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி கஸ்டமர்களுக்கு நம்ம சரியாக கேட்டு தான் கிராஸை கட்டிங் பண்ணணும். இவங்களாம் நல்லா கிராஸாக போடக்கூடியவங்க, அதனால இந்த அளவுக்கு நான் கிராஸை போட்டுக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், நம்ம கரெக்டாக இங்கே ஷோல்டர்லேருந்து கட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறோம். பேக் சைடினுடைய ஷோல்டரை எந்த அளவுக்கு கட் பண்ணமோ அதே அளவு தான் ஃப்ரண்ட்லையும் கட்டிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹாம்கோல் சைடு நல்லா கவனித்து பாருங்கள். பேக் தட்டினுடைய ஹாம்கோலை நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணமோ அதே போன்று தான் ஃப்ரண்ட்லையும் கட்டிங் பண்ணுறோம். கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இதிலெல்லாம் எந்த டிஃப்ரெண்டேஷனும் வரவில்லை. இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் பண்ணுவதற்கு நல்லா கவனித்து பாருங்கள். இந்த ஹாம்கோல் சைடு இருக்குல்ல, ஹாம்கோல் சைடில் கரெக்டாக ஒரு சாரி அரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுறோம். அதற்கு பின்னாடி இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். நல்லா கவனித்து பாருங்கள். இங்கே அரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம், இங்கே ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். சரியா? இப்போ நம்ம மார்க் பண்ணி முடிஞ்சவுடனே இங்கேருந்து அப்படியே கிராஸாக ஒரு கோடு போடுறோம். இந்த அரை இன்ச்சில் இருந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். தெரியுதா உங்களுக்கே நம்ம கோடு போட்டுக்கிட்டது? இப்போ இந்த இடத்துல ஏதாவது கோடு போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஏன்னா இந்த இடத்துல நல்லா நம்ம கிராஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம். வேறு வேறு ப்ளவுஸுகளுக்கு நம்ம இந்த இடத்துலையும் கிராஸ் பண்ணுவோம். அது மார்பு கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி பண்ணணும். இவங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். இப்போ நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சோம் தெரியுமா, இந்த இடத்துல இருந்து அப்படியே கரெக்டாக கட்டிங் பண்ணிடுறோம். சரியா? இந்த அரை இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ண உடனே அடுத்த ப்ராசஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா கவனித்து பாருங்கள் நண்பர்களே. இந்த நம்ம பேக் சைடில் கழுத்தினுடைய அகலத்துக்கு வந்து அர்க்காத் பண்ணியிருந்தோம்ல, அதே மாதிரி ஃப்ரண்ட்லையும் அர்க்காத் பண்ணிக்கிறணும். அர்க்காத் பண்ணி முடித்த உடனே இங்கேருந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணிடுறோம். இந்த கட்டிங்கை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா பிடிபடும், நல்லா விளங்கும். பாருங்கள், நம்ம ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணிக்கிட்டோம். இங்கே எக்ஸ்ட்ரா எந்த துணியையும் வைக்கவில்லை. இதுதான் ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு பகுதியினுடைய ஊக்குப்பட்டி தைக்கிற இடம். இதில் பேக் நெக்கு வந்துடும், இதில் ஃப்ரண்ட் நெக் வந்துடும். சரியா? அப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் நெக் வர்ற இடம்னா ஊக்குப்பட்டி இங்கே தான் தப்பும். சரியா? இதை நான் பேக் எடுத்துடுறேன். ஊக்குப்பட்டி இங்கே தான் தப்பும். இந்த இடத்துக்கிட்ட நான் எக்ஸ்ட்ரா எந்த துணியும் வைக்கவில்லை. கரெக்டாக இங்கே மட்டும்தான் அரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வச்சு நம்ம கிராஸாக கோடு போட்டுக்கிட்டோம். சரி, இப்போ நம்ம கிராஸினுடைய உயரம் எவ்வளோ வைக்கணும்? நிறையா பேருக்கு இந்த கிராஸில் தான் டவுட்டு நிறையா வருது. ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் சில நேரங்களில் இந்த கிராஸ் விஷயங்களில் நம்மளுக்கே நம்ம நம்ம மேலே சந்தேகம் வர்ற அளவுக்கு கிராஸில் டவுட்டு வந்துடும். இப்போ அதை நான் ரொம்ப தெளிவாக இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்லா கவனிச்சு பாருங்கள். ப்ளவுஸினுடைய உயரம் பதினாலரை இன்ச்சுங்க. சரியா? பாடியினுடைய அளவு நல்லா கவனிச்சு பாருங்கள். பத்தரை, பத்தரையும் பத்தரையும் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றும் இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸுக்கு பதினாலு இன்ச்சு உயர உள்ள ப்ளவுஸுக்கு எவ்வளவு கிராஸ் வைக்கணும்? இப்போ நம்ம அதை தான் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பேக் தட்டை நான் எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப தெளிவாக கவனித்து வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற கட்டிங் மெத்தடு உங்களுக்கு புரியும். இப்போ பதினாலு இன்ச்சு ப்ளவுஸினுடைய உயரம் இருந்துச்சு பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த இருக்குது பதினாலு இன்ச்சு ப்ளவுஸினுடைய உயரம். நம்ம அரை இன்ச்சு சேர்த்து வச்சு கட்டிங் பண்ணோமா? பேக் தட்டை பதினாலு இன்ச்சில் கட்டிங் பண்ணியிருக்கோமா? இப்போ இந்த உயரத்துக்கு கிராஸினுடைய உயரம் எவ்வளோ வைக்கணும் நல்லா கவனிச்சு பாருங்கள். பத்தரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஷோல்டரில் இருந்து இங்கே பத்தரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து பதிமூன்றரை இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணுறோம். சரியா? இந்த ரெண்டு மார்க்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். மூணு இன்ச்சில் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? மார்க் பண்ணி முடித்ததற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்கள். இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக நான் ஒரு கோடு போடுறேன். கோடு போட்டுக்கிட்டோமா? ஆக்சுவலாக பத்தரை இன்ச்சில் கோடு போட்டுக்கிட்டோம். அடுத்து பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு கோடு போடுறோம். இப்போ பதிமூன்றரை இன்ச்சிலையும் கோடு போட்டு முடிச்சுக்கிட்டோமா? இந்த ரெண்டு கோடும் மூணு இன்ச்சில் இருக்கான்னு செக் பண்ணணும். பாருங்கள், இதில் வந்து கால் இன்ச்சு குறைஞ்சிருச்சு, இருந்தாலும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கே மூணு இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். இங்கே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த கோடை சரி பண்ணிக்கிறணும். நல்லா கவனிச்சு பாருங்கள், கிராஸாக உள்ள கோடை சரி பண்ணிக்கிறணும். சரி பண்ணிக்கிட்டோமா? இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பதினாலு இன்ச்சு உயரம் உள்ள ப்ளவுஸுக்கு பத்தரை இன்ச்சு நமக்கு ஷோல்டர்லேருந்து கிராஸினுடைய உயரத்தை மார்க் பண்ணி அதுக்கு கீழே பதிமூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். சரியா? இப்போ ரெண்டு கோடுக்கும் நடுவில் மூணு இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டோம், கரெக்டாக இருக்குது. அடுத்து மார்பினுடைய மையப்பகுதி நாலு இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். சரியா? இந்த நாலு இன்ச்சிலையும் நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்று என்னென்னா அப்படின்னா, இந்த நாலு இன்ச்சு இருக்குது. எல்லா ப்ளவுஸுக்கும் நாலு இன்ச்சு தான் வருமானா கண்டிப்பாக கிடையாது. மார்பு பெருசாக இருக்கிறவங்களுக்கு அளவு வந்து கூடும், மார்பு சிறுசாக இருக்கிறவங்களுக்கு அளவு குறையும். உடம்பை பொறுத்து தான் இந்த நாலு இன்ச்சை நம்ம கார் மார்க் பண்ணி கட்டிங் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், கீழே இருந்து ஒரு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து கீழே இருந்து ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி முடிச்சிட்டேன்னா, மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இந்த ஒரு இன்ச்சில் நாலு இன்ச்சுக்கு கிராஸாக கோடு போடுறோம். அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சிலிருந்து நாலு இன்ச்சுக்கு கிராஸாக கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடித்தோடனே நம்ம எந்த மாதிரி கிராஸாக வரைஞ்சோமோ அதே போன்று நம்ம கட்டிங் பண்ணுறோம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, கட்டிங்கில் சொதப்பிடவே கூடாது. கட்டிங்கில் வந்து நீங்கள் சொதப்புனீங்கன்னா ப்ளவுஸு செட் ஆகவே ஆகாது. இந்த அருக்கு நாலு இன்ச்சு மார்க் பண்ண இடம் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த நாலு இன்ச்சில் இருந்து அப்படியே நான் மடிக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்கள். அப்படியே மடித்து இந்த இடத்துல ஒரு நீவு நீவுறேன். ஏங்க இந்த இடத்துல நீவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த சென்டர் கரெக்டாக கிடைக்கும். அதனால் நான் நீவிக்கிட்டேன். நீவி இப்போ பாருங்கள் நான் எந்த மாதிரி வைக்கிறேன் கிளாத்தை அப்படின்னு. ஆக்சுவலாக முதல்ல நாங்கள் வீடியோ எடுக்கும் போது வீடியோவை எடுத்து எடிட் பண்ணிலாம் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் இல்லை, நேச்சுரலாகவே உங்களுக்கு கட்டிங்கை காட்டணுங்கிறதுக்காக நேச்சுரலாகவே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பாருங்கள். இந்த துணியை நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க, தைரியமாக கட் பண்ணிடுங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய பிரேசியர்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அதுக்கெல்லாம் கரெக்டாக செட் ஆகணும்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை நம்ம கட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம டாட் பிடிப்போம்ல, கீழ் டாட்டு, அந்த தைக்கிறதுக்கு அளவு சரியாக ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம தைக்கிறதுக்கு உண்டான அடையாளம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸினுடைய முன்பகுதியை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணியதற்கு பிறகு அப்படியே நான் திருப்புறேன். திருப்பி ஹாம் கோலை குடைய போகிறோம். ஹாம் கோல் குடையிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஹாம் கோல் சுருக்கம், ஷோல்டர் லூஸ்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் எந்த மெத்தேடில் கரெக்டாக குடஞ்சி கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். அவ்வளோதான், கட்டிங் பண்ணியாச்சு. சரிங்க, இதை கட்டிங் பண்ணிட்டே எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கீங்க எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நம்மள்கிட்ட ஒளிவு மறைவுக்கு வேலை கிடையாது. கரெக்டாக அரை இன்ச்சு தான். எல்லாரும் தையல் தொழிலை கற்றுக்கிறனோ அது அதன் மூலியமாக நான் சொல்லக்கூடிய கட்டிங் மெத்தடை நீங்கள் கற்றுக்கிட்டு ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சு அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம ஹாம்கோலை சரியாக அரை இன்ச்சில் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸினுடைய முன்பகுதியை கட் பண்ணி முடித்தோடனே நான் உங்களுக்கு ஒரு அனலைன்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பேக் தட்டை எடுத்துட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டை எடுத்து இங்கே வைக்கிறோம். நல்லா கவனித்து பாருங்கள். வச்சதற்கு பின்னாடி உங்களுக்கே தெரியுதா நம்ம எந்த அளவுக்கு கிராஸை கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஹாம்கோலை எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கே தெரியுதா?
பே தோழர்களே, நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸ் பகுதிக்கும் நாற்பத்தி ரெண்டு சைஸினுடைய முன் கிராஸ் கட்டிங்க்கும் எந்த டிஃப்ரெண்டேஷன் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்டேஷன் வரும். இருந்தாலும் நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. தோழர்களே, நாற்பது சைஸ், நாற்பத்தி ரெண்டு சைஸ், நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸுக்கு முன்பகுதி கிராஸ் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.